என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் சில காலமாகவே உன்னை சூழ்ந்து வந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தீய சக்தி உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருப்பதை உன்னால் உணர முடிகின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நமக்கு ஏதோ தவறான செயல் நடக்கின்றது, ஏதோ ஒரு வகையில் நமக்கு யாரோ ஒரு கெடுதலை நினைத்து விட்டார்கள் என்கின்ற எண்ணம் உனக்குள் தோன்ற ஆரம்பித்து விட்டதல்லவா? அப்படி ஆரம்பித்திருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, உன் இல்லத்திற்கு காவலாக நின்று கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் உன் இல்லத்திற்கு வந்தது என்ன, உன் இல்லத்தில் நடந்தது என்ன, அங்கு என்ன விஷயங்கள் எல்லாம் நடந்தேறியது, உன் இல்லத்திற்கு செய்வினைகள் வந்ததா, அப்படி வந்தாலும் அந்த செய்வினைகள் என்ன செய்ய நினைத்தது என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் இல்லத்திற்கு செய்வினைகள் வந்தது உண்மை. அந்த செய்வினைகளானது அங்கு என்ன செய்ய நினைத்தது? அது உன் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க நினைத்தது. இதனை நான் எப்படி தெரிந்து கொண்டேன் என்று உனக்கு சொல்ல வேண்டுமல்லவா? என் குழந்தையே, சில நாட்களாகவே உன்னுடைய இல்லத்தில் இந்த வராகி காவலுக்கு நின்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு சில வித்தியாசமான எண்ணங்களை கொண்ட மனிதர்களை உன் இல்லத்தின் அருகில் நான் கண்டேன். அவர்கள் மனிதர்களாக கூட சில நேரங்களில் தென்படவில்லை. தீய எண்ணங்களோடு முழுவதுமாக அவர்கள் உன் இல்லத்தையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் அருகில் வரும்பொழுதே தெய்வத்திற்கு ஒரு உணர்வு தோன்றிவிடும், இவர்கள் நல்ல எண்ணங்களோடு வருகிறார்களா அல்லது தீய எண்ணங்களோடு வருகிறார்களா என்று. அப்படி நான் நின்று கொண்டிருந்த பொழுதுதான் இவர்கள் என்னை கடக்க தொடங்கினார்கள். நான் புரிந்து கொண்டேன் இது தீய சக்தி என்று. உன் இல்லத்திற்கு வரவேண்டிய அவசியம் என்ன என்று இந்த வராகி நான் யோசித்து கொண்டிருந்த பொழுதுதான் அவர்களை நான் என்னவென்று மடக்கி எதற்காக இங்கு வந்திருக்கிறாய், நீ யார் என்று கேட்ட பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன். அது முழுக்க முழுக்க உன்னை அழிக்க வந்த செய்வினை. உனக்கு வேண்டாதவர்கள் உனக்காக செய்திருக்கிறார்கள். எப்படியாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட வேண்டும் என்று அவர்கள் நினைத்து செய்த காரியம் அல்ல இது. எப்படியாவது உன்னை அழித்து விட வேண்டும் என்று அவர்கள் செய்த காரியம் அது. உன்னுடைய உயிரை பறிக்க திட்டம் போட்டு இவர்கள் உன் இல்லத்தை நோக்கி இந்த செய்வினையை அனுப்பி இருக்கிறார்கள். அப்படி இந்த அளவிற்கு உன் மீது கோபம் கொண்ட நபர் யாராக இருக்க முடியும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாயல்லவா?
என் பிள்ளையே, உன் மீது இந்த அளவிற்கு கோபம் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற ஒருவர் எப்பொழுதுமே உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றார். இவரை யார் என்று நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கின்றது என்று என் பிள்ளை யோசனை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு எப்பொழுதுமே கஷ்டங்களை மட்டுமே கொடுக்க நினைக்கின்ற ஒரு சிலர் உன் வாழ்க்கையிலிருந்து எந்த நேரத்திலும் நீ படுகின்ற வேதனைகளை மட்டுமே பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்ற ஒரு சிலர் இன்னமும் உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். பலமுறை அவமானப்படுத்தினோமே, இன்னுமா இவர்கள் நம் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாயல்லவா? நீ படுத்திய அவமானத்திற்கு பிறகுதான் இவர்கள் அதிகமாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவமானம் என்பது இவர்களுக்கு மிக பெரிய வேதனையை ஏற்படுத்தி இருக்கின்றது. எப்படியாவது இனி உன்னை காயப்படுத்தி விட வேண்டும் என்ற நோக்கில் அவர்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் செய்வினையை தேடி அவர்களை செல்ல வைத்திருக்கின்றது. இந்த செய்வினையானது அவர்களுக்கு மிகவும் சாதாரண விஷயமாக மாறிவிட்டது. எதையாவது செய்து யார் வாழ்க்கையிலாவது எந்த கஷ்டங்களையாவது கொடுத்து விடலாம் என்று நினைத்திருக்கின்றார்கள் அல்லவா? இவர்களினுடைய இந்த எண்ணங்களினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் நீ இப்பொழுது சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? இப்பொழுது உன்னை தேடி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நல்ல விஷயங்களை கொடுக்க போகின்றது. இனி இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை தேடி வரப்போகின்றது. எந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையை நீ இவர்கள் முன்னிலையில் விட்டுவிடக்கூடாது என்று நினைத்தாயோ, இவர்கள் உன்னை படுத்திய அவமானங்களுக்கெல்லாம் நீ எந்த இடத்தில் இவர்களுக்கு பதிலடி கொடுத்தாயோ, அப்பொழுதுதான் இவர்கள் உன் வாழ்க்கையை அழிக்க திட்டங்களை தீட்ட தொடங்கிவிட்டார்கள். இதுதான் உண்மையும் கூட. மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து என்னென்ன பிரச்சனைகளை உனக்கு உருவாக்க முடியுமோ அந்த பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கிட இவர்கள் உனக்கு எதிராக நிற்கின்றார்கள். இவர்களுக்கு ஒருவர் கொடுத்த யோசனை செய்வினைகளை செய்வது. இந்த செய்வினைகளை உன் இல்லத்தை நோக்கி அனுப்பியதோடு மட்டுமல்லாமல் அங்கிருந்து அவர்கள் அவர்கள் நினைத்ததை சாதிக்க நினைத்து விட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது என்று யோசித்து பார்க்கும் பொழுது இவர்களுக்குள் தோன்றியது என்ன தெரியுமா? உனக்கு பில்லி ஏவல் சூனியம் செய்வினை என்றால் பயம். அப்படியானால் இது போன்ற ஒரு விஷயத்தை உனக்கு செய்து உன்னை மேலும் பயமுறுத்த வேண்டும் என்பதுதான் இவர்களின் எண்ணமாக மாறிவிட்டது. அதற்காக இவர்கள் கையில் எடுத்த ஆயுதம் நாம் செய்வினைகளை இவர்களுக்கு செய்ய வேண்டும் என்பதுதான். என் குழந்தையே, செய்வினைகள் சில சில உன் இல்லத்தில் இருக்கிறது என்பது போன்ற உணர்வுகள் உனக்கு தோன்ற ஆரம்பித்த நாளிலிருந்தே நீ அதிக பயத்தோடு தான் நடமாடிக் கொண்டிருக்கின்றாய். ஏதோ ஒன்று நம்மை சுற்றி நடக்கிறது என்று சொல்லி நீ பயந்ததையெல்லாம் நான் கண்டு கொண்டேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளுமே உனக்கு எந்த அளவிற்கு வேதனைகளை கொடுத்திருக்கிறது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். இந்த பயத்தை தான் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். உன்னை பயமுறுத்தினாலே போதும், உனக்கு ஏதாவது ஒன்று நடந்துவிடும், அப்படி நீ இந்த உலகத்தை விட்டே சென்று விடுவாய் என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. அப்படி இவர்கள் செய்ய நினைக்கின்ற இந்த விஷயத்தினால்தான் நிச்சயமாக இந்த வாழ்க்கை இத்தனை நாளும் உனக்கு கொடுத்த எல்லா துன்பங்களிலும் இருந்தும் நீ மீண்டு வருவதற்கு காரணமாக மாறி இருக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, உனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இதிலிருந்து இனிமேலும் நீ இப்படியே இருக்க முடியாது. உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ உனதாக்க வேண்டும். இந்த செய்வினைகள் என்பது எல்லாம் உன் வாசலில் நிற்கின்ற இந்த வராகி என்னை தாண்டி ஒரு பொழுதும் உள்ளே நெருங்காது. அதனால் யாரேனும் உனக்கு செய்வினைகள் இருக்கிறது என்று சொன்னால் அதை ஒரு பொழுதும் நீ நம்பி விடாதே. தெய்வமே கதி என்று இருக்கின்ற உன்னை இது போன்ற செய்வினைகள் எல்லாம் ஒரு பொழுதும் நெருங்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இல்லை என்பதனை முதலில் உணரத் தொடங்கு. உன்னோடு இருக்கின்ற உன் வராகி எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையை உனக்காக காப்பாற்றி மீட்டெடுத்து கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. அம்மாவின் அன்பு என்றும் என்றென்றும் உன்னோடுதான் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை நல்லபடியான வாழ்க்கையை நோக்கி பயணிக்க வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கும் பொழுது இந்த செய்வினைகள் எதுவும் உன்னை செய்யாது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்பொழுதும் நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். உன்னோடு இருக்கின்ற நாள் வரையிலும் நீ என்ன நினைத்தாலும் அதிலிருந்து உனக்கு கஷ்டங்கள் வராது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ இந்த செய்வினைகளை செய்து உன்னை அழிக்க நினைத்தார்களோ அவர்களுக்குத்தான் ஏமாற்றம் மிஞ்சும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் இனி எந்த காலகட்டத்திலும் உனக்கு துன்பங்கள் வராதபடிக்கு நான் உனக்கு உறுதுணையாக நிற்கிறேன் அல்லவா? அதனால் எதற்கெடுத்தாலும் பதற்றமடையாதே, எதற்கெடுத்தாலும் நீ வேதனைப்படாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் உணர்ந்து கொண்டு இனி உன்னை தேடி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ உணர்ந்து கொள்ள தொடங்கிவிடு. எந்த நொடியிலும் உன் வாழ்க்கை மாறிவிடும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை கொண்டு வந்துவிடும். இதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இனி என் பிள்ளை எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியோடு இருப்பாய். உன்னுடைய மகிழ்ச்சிக்கு என்றும் நான் பொறுப்பாவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. இந்த வாழ்க்கையில் எந்த செய்வினைகளும் உன்னை எதுவும் செய்து விடாது என்பதனை புரிந்து கொண்டு நல்லபடியாக இரு. என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.